சரஸ்வதி இவளுக்கு ஒரே மகன் பாலா. பாலா பக்கத்து வீட்டு பெண்ணான பரிமளாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டான். பரிமளாவிற்கு தந்தை இல்லை, தாய் மட்டும்தான். ஒரு தம்பியும் இருக்கிறான். தம்பி படித்து முடித்துவிட்டு எந்த வேலைக்கும் செல்லாமல் வீட்டிலேயே இருக்கிறான். பரிமளாதான் வேலைக்கு சென்று குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டிருந்தாள். பரிமளா பாலா கொஞ்சம் வசதியாக இருந்ததால் பாலாவை தன் காதல் வலையில் விழவைத்து வெகு விரைவிலேயே பாலாவை திருமணம் செய்து கொண்டாள். சரஸ்வதிக்கு பரிமளாவை பிடிக்கவில்லை என்றாலும் மகனுக்காக பரிமளாவை ஏற்றுக்கொண்டாள். சரஸ்வதியின் கணவர் இறந்து விட்டார். பாலா பர்னிச்சர் கடை ஒன்று வைத்திருக்கிறான். எல்லாம் சரஸ்வதியின் கணவன் உழைப்புதான். அவரும் சரஸ்வதியும் சேர்ந்துதான் கடினமாக உழைத்து வீடு கடை எல்லாவற்றையும் உருவாக்கினார்கள். சரஸ்வதியின் கணவர் இருக்கும் வரை அவர்தான் கடையை பார்த்து கொண்டார். அவர் இறந்த பிறகுதான் பாலா கடையின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். இப்போது பாலாவிற்கு கல்யாணமாகி ஒரு மாதம் ஆகிவிட்டது. அதுவரை சரஸ்வதியின் வாழ்க்கை அமைதியாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. ஒரு நாள் பரிமளாவின் தாய் பாலா கடைக்கு சென்ற பின் வீட்டிற்கு வந்தாள். சரஸ்வதி அப்போது காலை உணவை சாப்பிட்டுவிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து கொண்டிருந்தாள். பரிமளா சரஸ்வதியின் அறையை சாத்திவிட்டு தன் அம்மாவிற்கு அவள் கையில் வைத்திருந்த பணத்தை கொடுத்தாள். இதை ஜன்னல் வழியாக சரஸ்வதியும் பார்த்தாள். சரஸ்வதி இதை பெரிதுபடுத்தாமல் விட்டுவிட்டாள். காலப்போக்கில் பரிமளா தன் ஆடம்பர செலவிற்காக அதிக பணத்தை செலவழிக்க ஆரம்பித்தாள். இதையெல்லாம் கவனித்த சரஸ்வதி தன் மகனிடம் நடந்ததை கூற மகனோ சரஸ்வதியிடம் கோபமாக மனைவியின் மேல் இருந்த காதலால், நான் சம்பாதிக்கிறேன், அவ செலவு பண்ற, இதில் உனக்கு என்ன வருத்தம் என்று திட்டிவிட்டான். சரஸ்வதி மௌனமாக அழுது கொண்டே அவள் அறைக்கு சென்றாள். இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டதை பரிமளா கேட்டு விட்டாள். பரிமளா அவள் மனதில் இந்த கிழவிக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என நினைத்து கொண்டு அவள் அறைக்கு சென்றாள். மறுநாளில் இருந்து வீட்டு வேலைகள் முழுவதும் சரஸ்வதியை செய்ய வைத்தாள். சரஸ்வதி அழுது கொண்டே தன் மகனுக்காக அத்தனையும் பொறுத்து கொண்டாள். ஒரு நாள் சரஸ்வதிக்கு சரியான காய்ச்சல். இதை தெரிந்த பரிமளா வேணும் என்றே பாலாவை வெளியில் சாப்பிட கூட்டிச் சென்று விட்டாள். சரஸ்வதியை எந்திரிக்க கூட முடியாமல் படுத்து கொண்டாள். இப்படியே நாளுக்கு நாள் பரிமளாவின் தொல்லை அதிகமாகிக் கொண்டே இருந்தது. பாலாவும் தன் அம்மாவை ஒரு பொருட்டாக மதிக்காமல் மனைவியின் மோகத்திலேயே இருந்தான். ஒரு நாள் சரஸ்வதி அவளின் வேதனையை கடவுளிடம் முறையிடலாம் என்று கோவிலுக்கு சென்றாள். சாமி கும்பிட்டுவிட்டு சரஸ்வதி கோவிலுக்குள் உட்கார்ந்திருந்தாள். அங்கு ஒரு அம்மா அழுது கொண்டு இருக்க சரஸ்வதி பரிதாபப்பட்டு, ஏம்மா ஏன் இப்படி அழுகிறீங்க என்று கேட்க, அந்த அம்மா கூற ஆரம்பித்தாள். அம்மா, எனக்கு 2 மகன்கள். இருவரையும் படிக்க வைத்து கல்யாணம் செய்து வைத்தேன். இப்போ என்னடானா என் 2 மகன்களும் அவர்களின் மனைவியின் பேச்சை கேட்டு நான் அவர்களுக்கு பாரம் என்று அனாதை ஆசிரமத்தில் என்னை கொண்டு போய் விடப்போகிறார்கள் என்று அழுக, ஒரு மகன் வந்து யாராவது பேச கிடைச்சிட்டா உன் ஒப்பறைய ஆரம்பிச்சிருவியே என்று சொல்ல, அம்மா அழுது கொண்டே மகன் பின்னாடியே சென்றாள். இதையெல்லாம் பார்த்த சரஸ்வதிக்கு இன்னமும் வேதனை அதிகமானது. நேராக வீட்டிற்கு செல்லாமல் அவள் அண்ணன் மகள் வீட்டிற்கு சென்றாள். சரஸ்வதிக்கு சொந்தம் என்றால் அவள் மட்டும்தான். அவளிடம் நடந்ததை கூறி சரஸ்வதி அழ, அவளின் அண்ணன் மகள் சமாதானம் செய்தாள். ஒரு 2 நாட்கள் அண்ணன் மகள் வீட்டில் தங்கிவிட்டு அவளின் வீட்டிற்கு சென்றாள். அப்போது வீட்டில் உள்ள பொருட்கள் முழுவதையும் சில ஆட்கள் வெளியே எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள். மகனிடம், ஏன்பா பொருட்கள் அனைத்தையும் எங்கே எடுத்துச் செல்கிறார்கள் என்று சரஸ்வதி கேட்க, வேறு வீட்டிற்கு, இந்த வீட்டை விற்கலாம்னு இருக்கோம் என்று பாலா சொல்ல, சரஸ்வதி அதிர்ச்சியானாள். யாரை கேட்டு இந்த வீட்டை விற்க போற? யாரை கேட்கணும்? என்னை கேட்கணும். வீடு என் பெயரில்தான் இன்னமும் இருக்கு. நல்ல வேளை உங்க அப்பா சாகும்போது வீட்டையும் கடையும் என் பெயரில் எழுதி வைத்து விட்டார். இல்லையென்றால் என்னையும் இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பி இருப்பாய் என்று சண்டை போட்டு கொண்டு அவளின் அண்ணன் மகள் வீட்டிற்கு சென்றாள். பின்பு அவளின் அண்ணன் மகள் வழிகாட்டியின்படி தன் மகனை கோர்ட் உதவியோடு வீட்டை விட்டு வெளியேற கூறினாள். தன் அம்மாவின் கோபம் அறிந்த மகன் இப்போது அழுது கொண்டே தன்னை மன்னிக்க கேட்டான். ஆனால் சரஸ்வதியால் அவனை மன்னிக்க முடியவில்லை. பாலாவை வீட்டை விட்டு வெளியே போக கூறினாள். தான் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்று இப்போது பாலா புரிந்து கொண்டான். தன் மனைவியை கூட்டிக் கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினான். இப்போது சரஸ்வதி அவளின் அண்ணன் மகளோடு மகிழ்ச்சியாக இருக்கிறாள்.